எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை 22/8/2025, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 6ஆம் நாள் வளர்ப்பிறை அமாவாசை இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி 12:53 வரை, பின்பு அமாவாசை திதி ஆரம்பம். இன்றைய யோகம் 4:14 வரை வரியன், பின்பு பரிக நாம யோகம். இன்றைய கரணம் மதியம் 12:53 வரை சகுனி, பின்பு சதுஸ்பாத கரணம். இன்றைய நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம், மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன் சந்திரன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான சிறப்புகளை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை அமாவாசை ஆவணி மாதத்தில் வருகின்றது. இன்றையிலிருந்து வளர்ப்பிறை ஆரம்பம். இன்றைய நாளில் சுப விசேஷங்களை அமாவாசையில் செய்யலாமா தவிர்க்கலாமா, இருவேறுபட்ட கருத்துக்களை சிந்திப்போம். அதாவது அமாவாசை என்றாலே புதிய விஷயங்களை ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்கலாம். அதாவது நமக்கு வரவேண்டிய விஷயங்கள் நல்முறையில் நமக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் ஒரு போர் புரிவதற்கு எப்படி மகாபாரதத்தில் அமாவாசையை தேர்ந்தெடுத்தார்களோ, தொடங்கிய நாளை தேர்ந்தெடுத்தார்களோ, அது போன்ற நிறைய பெரிய விஷயங்களை செய்வதற்கும் நிறைய பெரிய விஷயங்களை மாற்றி அமைப்பதற்கும் ஏற்றங்களை கொடுப்பதற்கும் உண்டான ஒரு நாள் அமாவாசை. இந்த நாளை கண்டிப்பாக நாம் அனைவரும் பயன்படுத்தி கொள்ளலாம். பயன்படுத்துகின்ற விதம் வித்தியாசம் இருக்கின்றது. எல்லா நல்லதுக்கும் செய்யக்கூடிய அமைப்புகள் அமாவாசை ஏற்ற நாளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த ஆவணி மாத அமாவாசையை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அதனால நல்ல நிகழ்வுகள், நல்ல ஒரு புதிய புதிய விஷயங்களை பரிணாமங்களையும் செய்ய ஒரு வாய்ப்பும் வசதியும் இந்த நாளில் இருக்கின்றது. அந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு தேவையானவற்றை தேவையான விஷயங்களில் கிடைக்கும். ஆனால் முயற்சி ஸ்தானம், வியாபாரஸ்தானம், வேலை ஸ்தானம் என்ற அமைப்பு சிறிது தொய்வுடன் காணப்படுகிறது. அதாவது சற்று வேகமாக செல்லாமல் ஒரு மெத்தன போக்கோடு பயணப்படுகிறது. அதனால உங்களால் போட்டி நிறைந்த உலகத்தில் வாழ்வதற்கு அத்தனையும் சீர்பட வேண்டும். அதாவது வருமானமும் நல்லா இருக்கணும், வேலையும் நல்லா இருக்கணும். இது ரெண்டுமே இருந்தாதான் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள். இந்த நாளில் நீங்கள் செய்கின்ற முயற்சி கண்டிப்பா வெற்றி பெறும். அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டே இருந்தாலும் ராசி அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது, அதுவும் சந்திரனோட வீட்டில இருப்பது, சந்திரன் அங்கு ஆட்சியாக இருப்பது மிகப்பெரிய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும், மிகப்பெரிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த நாளை கரெக்டா பயன்படுத்த வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள். எத்தனை தடை விஷயங்கள் வந்தாலுமே அதிலிருந்து ஜெயித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாள்ல இருக்கிறது. அப்பனா இந்த நாள் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதை கவனத்துடன் கையாள வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு மிதுனத்தை பொறுத்த மட்டும். ஏன்னா ஏனோதானு இருந்தீங்க, ஏனோதானு படிச்சீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு கவனத்தோடு ஒரு வேலையில இருங்க, படிங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்ல இருக்கிற மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. தேவையில்லாத ஒரு விஷயத்துக்குள்ள ஈடுபட்டுறாதீங்க. நிறைய பேர் சேர்த்துக்காதீங்க. சேர்த்து அவங்களுக்கும் நீங்க பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வந்துடும். கவனமா இருங்க. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள் தான். இருந்த போதிலும் சிறப்புகள் இருந்தாலுமே இந்த மூன்று கிரக சேர்க்கை உங்களுக்கு ஒரு அன்பு அரவணைப்பையும் பாசத்தையும் தற்போது கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த நாள் மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இன்று உங்களுக்கு.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான அமைப்பாக இருந்தாலுமே ஒரு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகிழ்ச்சி சந்தோஷங்கள் கிடைக்கும். கிடைப்பதற்கான ஆற்றல்கள் உங்களிடம் உள்ளது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள் இருந்தாலும் உங்களுடைய மனதில் இருக்கின்ற காயங்களை ஆறுவதற்கான வழிகள் இப்பொழுது இல்லை. காயங்கள் உண்டு, எல்லாத்துக்கும் திருப்பி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதனால கவனத்துடன் இந்த ஆண்டை கழித்து முடியுங்கள். வருகின்ற நாட்கள், வருகின்ற ஆண்டுகள் உங்களுக்கு மிகுந்த வெற்றியும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு உங்களுக்கு இன்று. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரைக்கும் இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எவ்வளோ மகிழ்ச்சி சந்தோஷம் வரவுகள் வந்திருந்த போதிலுமே, மகிழ்ச்சிகள் கிடைத்திருந்த போதிலுமே மன கஷ்டங்கள் இல்லாம இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வந்து இரு வகையான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால கவனம், எச்சரிக்கை தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். யோகங்கள் கிடைக்கும், ஒரு கடன் தீரக்கூடிய அமைப்பு, ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும். பிள்ளைகளால் நன்மைகள் உண்டு. உற்றார் உறவினர்கள், வெளிவட்டார பேச்சு பழக்க வழக்கங்கள்லேருந்து ஜெயிச்சு வர்றதுக்கு மிகுந்த யோகமான ஒரு வாய்ப்பு உண்டு உங்களுக்கு இன்று. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு நாள் டே. ஏன்னா வந்து ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு, சந்திராஷ்டமம் முடிஞ்சு ஒரு அடுத்து வர நாட்கள்ல வந்து ஒரு புதிய முயற்சிகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு உங்களுக்கு இன்று. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து ஒரு நல்ல செய்திகள் சொல்லக்கூடாத ஒரு நாள். என்னென்ன நல்ல செய்தின்னா, நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணிட்டீங்க, அந்த முயற்சியில ஜெயிக்க முடியல உங்களால. ஆனா அந்த முயற்சி ஜெயிக்க முடியலன்னு வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா சந்திராஷ்டம நாள்ல வந்து கண்டிப்பா கவனத்தோடு இருக்கணும். அதே மாதிரி நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா கணபதி வழிபாடு மேற்கொள்ளணும். அதே மாதிரி சந்திராஷ்டம நாள்ல வந்து செல்லியம்மன் வழிபாடு, கங்கை தேவி வழிபாடு மேற்கொள்ளும் போது நீங்க இந்த நாளை கவனத்துடன் கடந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்து வாருங்கள், நன்மை நிச்சயம் உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு இருந்து புகழை தேடி தருவாரா அப்படின்னா தேடி தருவார். உங்கள் வேலைக்கு நீங்க போகணும், வேலைக்கு போகணும். படிக்க போனா படிக்கிறத மட்டும் பார்க்கணும். மற்ற சுற்றுப்பற்று விஷயங்களில் ஈடுபடவே கூடாது. நண்பர்கள் பழக்க வழக்கங்களால உங்களுக்கு சில தொந்தரவுகள் உண்டு. அதனால அதையும் கவனமா பார்த்துக்கணும். இது போன்ற அமைப்புகளை ஜாக்கிரதையாக இருந்தாலே போதும், வெற்றி நிச்சயம் இன்று உங்களுக்கு.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். யோகங்கள் உண்டு, வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு. ஒரு விஷயம் மட்டும்தான், நான்கு பக்கம் பகையா இருக்கின்ற நாள் இன்று. அதனால வந்து இந்த அமாவாசை அன்னைக்கு எப்பவுமே உங்களோட நேர காலங்கள் என்னன்னா, ஒரு ஆலய வழிபாட்டுக்கு போனா கூட உங்களோட டென்ஷன் வந்து அதை காட்டி கொடுத்துருது. உங்களால புதிய முயற்சிகளை ஜெயிக்க முடியாம போயிடுற அளவுக்கு தான் இன்னைக்கு டென்ஷன் மிக்க நாளாவே இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த மீனை வந்து சிறப்பான ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அனைவரும் இன்றைய நாளை அமாவாசை நாளை கண்டிப்பா பயன்படுத்துங்க. நாளை மதியம் வரை அமாவாசை உண்டு. 12:29 வரை அமாவாசை இருக்கு. அதனால வந்து இன்னைக்கு அமாவாசை கும்பிடலாமா நாளைக்கு அமாவாசை கும்பிடலாம், இன்று இரவு தங்கும் அமாவாசை கும்பிடுவது மிக சிறப்பு. இன்றே படையல் வைத்து, அதாவது 12 மணிக்கு மேல படையல் போட்டு படைக்கிறது ரொம்ப விசேஷம். நாளைக்கு படைக்கிறேன்னா காலைக்குள்ளே படைங்க, அதான் ரொம்ப நல்லது. ஏன்னா அம்மன் வந்து இரவு தங்கும் நாள்ல பங்கு பண்ணும்போது தான் வெற்றியும் ஏற்றமும் மாற்றமும் உண்டு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.